அத்தியாயம் பதிமூன்று. எத்திராஜனின் கதையை கேட்பதற்கு நான் காட்டிய ஆர்வம் கவிஞர் அல்லசானிக்கு வேடிக்கையாக இருந்தது போலும். குழந்தைக்கு சோறு ஊட்டும் தாய் வேண்டுமென்றே கதையை நடுநடுவே நிறுத்துவது போல அடிக்கடி அவர் வேறு பக்கம் திரும்பி பராக்கு பார்ப்பது போல நடித்து கொண்டு என்னை ஓரக்கண்ணால் நோக்கி ரசிப்பது எனக்கு தெரிந்தது.
சக்கரவர்த்தி, அந்த மஞ்சள் சேலை உடுத்திய பெண்ணை கவனித்தீர்களா? அற்புதமாக ஆடுகிறாள் இல்லையா? சொன்னபடியெல்லாம் அவள் தேகம் வளைகிறது பாருங்கள். இதுவல்லவோ கவிதை.
கவிஞரே, எதிரே மேடையில் நடப்பது எதையும் நான் பார்க்கவும் இல்லை, கவனிக்கவும் இல்லை. தாங்கள் சொல்லி வந்த கதை, அதை தாங்கள் அழகாக சொல்லிய பாங்கு, அதிலேயே என் மனம் சென்று விட்டது. இந்த கவியரசர் ஒரு விஷயத்தை எவ்வளவு சுவையாகவும் தெளிவாகவும் சொல்கிறார். நமக்கு இப்படி ஒரு திறமை இல்லையே என்று நினைத்து கொண்டே இருக்கிறேன். வேறு எதிலும் புத்தி செல்லவில்லை, மன்னிக்க வேண்டும். அல்லசானி அறிவாளி. கதையை தொடர வேண்டும் என்பதற்காகவே நான் சொல்கிற புகழுரை அது என்பதை புரிந்து கொண்டார்.
அடடா, அதை மறந்தே போனேன். எங்கே விட்டேன்?
மல்லண்ணா என்ற தளபதி அந்த விக்கிரமனின் தோழன் இலங்கையிலிருந்து திரும்பியதையும் கொலை செய்யப்பட்டதையும் சொன்னீர்கள் என்று எடுத்துக் கொடுத்தேன். பெத்தண்ணா சுருக்கமாகத்தான் சொன்னார். எனினும் எந்தெந்த சூழ்நிலை எப்படி எப்படி இருந்திருக்கும், யார் யார் எப்படி எப்படி பேசியிருப்பார்கள், எவ்வாறெல்லாம் அவர்களுடைய மனநிலை இருந்திருக்கும் என்பதை என்னால் கற்பனை செய்து கொள்ள முடிந்தது. ஆகவே அவர் கூறியதை நான் நேரில் கண்டது மாதிரி இங்கே விவரிக்கின்றேன். இலங்கையிலிருந்து திரும்பி வந்த மல்லண்ணா ஒன்று நேரே தேவராய சக்கரவர்த்தியிடம் சென்று வணக்கம் செலுத்தி தான் போய் வந்த காரியத்தை பற்றி தெரிவித்திருக்க வேண்டும், அல்லது மந்திரி பிரதானிகள் யாரையேனும் சந்தித்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் தன் தோழன் விக்கிரமன் செய்த படுகொலையை பற்றி அவனுக்கு தெரிந்திருக்கும். தளபதியானாலும் இளைஞனாகையால் மல்லண்ணாவை அவர் என்று சொல்லாமல் அவன் என்றே குறிப்பிடுகிறேன். தலைநகருக்கு வந்தவன் முதல் வேலையாக தன் மாளிகைக்கு சென்றான். இளம் மனைவி காதம்பரியை பார்ப்பதில் அவனுக்கு அத்தனை துடிப்பு. அத்துடன் அவள் அப்போது பூரண கர்ப்பிணியாக இருந்தாள். இலங்கையிலிருந்து அவளுக்காக ஆசையுடன் ஒரு புதுமையான ரத்தனஹாரம் கொண்டு வந்திருந்தான் மல்லண்ணா. அதை அவள் கழுத்திலே அணிவித்து அழகு பார்க்கும் ஆவலுடன்
காதம்பரி
என்று கூப்பிட்டபடி உள்ளே சென்றான்.
காதம்பரி ஓடி வந்து கணவனை தழுவிக் கொண்டாள். ஆனால் அவளுக்கோ மனம் பதைத்துக் கொண்டிருந்தது. அவன் இலங்கை சென்றிருந்த சமயம் இங்கே விக்கிரமன் செய்த கோர படுகொலைகளைப் பற்றியும், விக்கிரமனின் தோழன் என்பதால் மல்லண்ணா மீது சக்கரவர்த்தி இம்மாடி தேவராயர் சினம் கொண்டிருப்பதை பற்றியும் சொல்லிவிட விரும்பினாள். ஆனால்
இருங்கள் பிரபு, மிக முக்கியமான விஷயம் ஒன்று
என்று அவள் ஆரம்பித்த உடனேயே தன் இதழ்களால் அவள் இதழ்களை மூடிவிட்டான் மல்லண்ணா. ஒட்டிக்கொண்ட அதரங்கள் பிரிவதற்குள் சக்கரவர்த்தியின் காவலர்கள் வந்துவிட்டார்கள். திமுதிமுவென்று அவர்கள் வரும் சத்தம் கூட மல்லண்ணாவுக்கு கேட்கவில்லை. கயலெழுதி, வில் எழுதி, கார் எழுதி, காமன் செயலெழுதி தீர்ந்த முகம் திங்களோ காணீர் என்று கானல் வரிப்பாட்டு கூறுவது போல அவள் முகமொன்றே அவன் நினைவிலே நின்றது. கையில் இருந்த ரத்தனஹாரத்தை அவள் கழுத்தருகே அவன் கொண்டு சென்ற நேரத்தில் சக்கரவர்த்தியின் ஆட்கள் அவனை சூழ்ந்து பிடித்துக் கொண்டார்கள். அப்போதுதான் சுயநினைவுக்கு வந்தான் மல்லண்ணா. திகைத்து நோக்கினான். காதம்பரி
ஐயோ ஐயோ, அவரை விட்டு விடுங்கள் அவரை ஐயோ.
என்று கதற அவளை பிடித்து தள்ளிவிட்டு மல்லண்ணாவின் கைகளை முறுக்கி பின்கட்டாக கட்டி இழுத்து கொண்டு சென்றார்கள் சக்கரவர்த்தியின் சேவகர்கள். சில வினாடிகளுக்கு வாயடைத்து போனான் மல்லண்ணா. என்ன இதெல்லாம்? எதற்காக? தளபதி என்ற கௌரவத்துடன் அந்தஸ்தாக வாழ்ந்து கொண்டிருக்கும் தனக்கு இப்படி ஒரு அவமானமா? ஏன் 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 என்று கேள்விக்கு அடுத்து கேள்வியாக மல்லண்ணாவின் மனத்தை குழப்பின.
இருங்கள், இருங்கள்,
என்ற அவன் பதற்றத்துக்கு வந்த காவலர்களில் எவனும் செவி சாய்க்கவில்லை. இலங்கையிலிருந்து கொண்டு வந்திருந்த ரத்தனஹாரம் மல்லண்ணாவின் கையிலேயே இருந்தது.
கொஞ்சம் நில்லுங்கள், கொஞ்சம் நில்லுங்கள். இந்த ஹாரத்தை என் மனைவிடம் தந்துவிட்டு வருகிறேன். கொஞ்சம் நில்லுங்கள்.
என்று அவன் சொல்ல சொல்ல பொருட்படுத்தாமல் முரட்டுப் பிடியாக அவனை இழுத்து கொண்டு போனார்கள். மல்லண்ணாவுக்கு ஏற்பட்ட முதல் எண்ணம் ஏதோ தவறு நேர்ந்திருக்கிறது என்பதுதான்.
யாரையோ இழுத்துக் கொண்டு போவதற்கு பதில் தப்பாக நம்மை இழுத்து போகிறார்கள். சக்கரவர்த்தி நம்மை பார்த்ததும் அதிர்ச்சி அடையப் போகிறார். முட்டாள்களே, நான் இவரையா கொண்டு வரச் சொன்னேன் என்று கடிந்து கொண்டு இந்த ஆட்களுக்கு கடும் தண்டனை கொடுக்கப் போகிறார்.
ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. மல்லண்ணாவை பார்த்ததும் இம்மாடி தேவராயர் குரூரமான புன் சிரிப்புடன்
<laughs> வாருங்கள் தளபதியாரே, வாருங்கள். என்ன, தாங்கள் திட்டமிட்டபடி துரோக வேலைகள் எல்லாம் திருப்திகரமாக நடந்தேறியதா?
<laughs>
ஏற்பட்ட திகைப்பில் மல்லண்ணாவினால் பேசவே முடியவில்லை.
சக்கரவர்த்தி, என்ன இதெல்லாம்? நான் துரோகம் செய்தேனா? யாருக்கு? எப்போது? சத்தியமாக எனக்கு எதுவும் தெரியாது
என்று கதறியபடி தேவராயரின் காலடியிலே நெடுஞ்சான் கிடையாக விழுந்தான். அப்போது அவன் கையில் இருந்த ரத்தனகாரம் எகிரி சக்கரவர்த்தியின் மடியிலே போய் விழுந்தது. அதைக் கண்டதும் பன்மடங்காக அதிகரித்தது அவருடைய கோபம்.
ஓ, துரோகத்துக்காக தங்கள் நண்பர் கொடுத்த பரிசா?
மறுபடியும் சொல்கிறேன், நான் எந்த துரோகமும் செய்யவில்லை சக்கரவர்த்தி. எனக்கு எதுவுமே தெரியாது. நான் இலங்கையிலிருந்து இப்போதுதான் திரும்பி இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், இங்கே இருந்தால் சந்தேகம் வரும் என்பதால் தானே எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டு இலங்கைக்கு போயிருந்தீர்கள்
என்றார் தேவராயர் இரக்கமில்லாமல்.
இழுத்து கொண்டு போங்கள் இந்த நாயை. நாளை சூரிய உதயத்தின் போது இவனுக்கு சிரச்சேதம்.
என்று சேவகர்களுக்கு கட்டளையிட்டுவிட்டு எழுந்து உள்ளே போய்விட்டார். நிதான புத்தி படைத்த அறிவாளிதான் அவர். ஆனால் பாம்பால் கடிபட்டவன் கயிற்றை கூட பாம்பாக காணுவான் என்ற சமஸ்கிருத பழமொழி அவர் விஷயத்தில் உண்மையாயிற்று. மறுபடியும் அவரிடம் சொல்லி பார்க்கலாமா என்று ஒரு வினாடி நினைத்த மல்லண்ணா அடுத்த வினாடி அந்த எண்ணத்தை தூக்கி எறிந்தான். அவனுடைய தன்மான உணர்ச்சி ரோஷத்துடன் சிலிர்த்து எழுந்தது. என்ன ஏது என்று ஒரு வார்த்தை கூட கேட்காமல் தனக்கு துரோகி பட்டம் சூட்டி மரண தண்டனையையும் வழங்கிவிட்ட மன்னனிடம் பிச்சை கேட்டு உயிர் வாழ்வதைக் காட்டிலும் தலை நிமிர்ந்து மரணத்துக்கு மாலையிடுவது மேல் என்று முடிவு செய்து கொண்டான். ஆனால் என்னதான் நடந்தது என்பது அப்போதும் அவனுக்கு விளங்கவில்லை. சிறைச்சாலைக்கு போகும் வழியில் விக்கிரமன் செய்த படுகொலைகளைப் பற்றி காவலர்கள் அவனுக்கு தெரிவித்தார்கள். விக்கிரமனின் தோழன் என்பதால் இவன் மீது சக்கரவர்த்திக்கு கடுமையான சந்தேகம் என்றும் சொன்னார்கள். மல்லண்ணாவின் ரத்தம் கொதித்தது.
ச்சே, இப்படியும் ஒரு ராஜ குடும்பமா? இறந்து போன விக்ரமன் எந்த அக்கிரமத்திற்கும் அஞ்சாத கயவன். விருந்தென்று நம்பி அவன் இல்லத்துக்கு வந்தோரை வெட்டி கொன்ற மா பாதகன். அவனை நண்பன் என்று சொல்லிக் கொண்டதே பாவம். அந்த கூடா நட்புக்கு கூலி கிடைக்கிறது என்று. மருமகன் அப்படி என்றால் மாமன் தேவராய சக்கரவர்த்தி அவனை விட கொடியவன். காவலர்கள் சொல்லும் விவரத்தின்படி பார்த்தால் விக்ரமனின் உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரையும் கொன்று தீர்த்து கொலை தாண்டவம் ஆடியிருக்கிறான். விக்ரமன் எழுதிய அழைப்பு லிகிதத்தை விருந்தாளிகளுக்கு எடுத்துச் சென்றானே, அந்த ஊழியனை கூட விட்டுவிடவில்லையாம். அந்த அப்பாவி சிரச்சேதம் செய்யப்பட்டு விட்டானாம்.
இப்போது விக்ரமனின் நண்பனாக இருந்தவன் என்ற ஒரே காரணத்திற்காக எந்த விசாரணையும் இல்லாமல் நமக்கு மரண தண்டனை வழங்கியிருக்கிறான். இவனுடைய காலில் விழுந்தோமே.
நினைத்து நினைத்து சிறைச்சாலை சுவர்களை உள்ளங்கைகளால் குத்திக் கொண்டிருந்தான் மல்லண்ணா. விரல்களில் ரத்தம் வழிந்து ஓடியது. மௌனமான சாட்சியாக இரவு அவனை பரிதாபத்துடன் பார்த்து கொண்டிருந்தது. கண்களை சூனியமும் காதுகளை நிசப்தமும் மோதிக்கொண்டிருந்த நேரத்தில் மெல்லிய கிரீச் ஒலியுடன் கதவு மெதுவே திறந்து கொள்ள அவனுக்கு மிக நெருக்கமான இரண்டு தோழர்கள் உள்ளே வந்தார்கள்.
நீங்கள் எப்படி
என்று அவன் கேட்கும் முன்,
உஷ், சிறை காவலர்களுக்கு கையூட்டு கொடுத்து வந்திருக்கிறோம், எங்களுடன் வெளியே வாருங்கள்
என்று அவர்கள் அவசர அவசரமாகச் சொன்னார்கள். ஆனால் மல்லண்ணா இம்மியும் நகரவில்லை. சுவரில் சாய்ந்து கொண்டவன் வெறுப்புடன் சிரித்தான்.
<laughs> உங்கள் முயற்சிக்கு ரொம்பவும் நன்றி நண்பர்களே. ஆனால் நான் தப்பியோட விரும்பவில்லை. காரணம் இல்லாமல் துரோகி என்ற பட்டம் எனக்கு கிடைத்து விட்டது. இப்போது கோழை என்ற அவதூறும் சேர வேண்டுமா? என்னை விட்டுவிடுங்கள், நான் வரமாட்டேன்.
பைத்தியக்காரத்தனமாக பேசாதே மல்லண்ணா. எது கோழைத்தனம்? அக்கிரமமான ஒரு தண்டனைக்கு பணிந்து உன் உயிரை கொடுக்கிறேன் என்கிறாயே, அதுதான் கோழைத்தனம். இந்த நகரத்தை விட்டு வெளியேறு. என்றாவது ஒரு நாள் இந்த ஆட்சியை பழிவாங்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும்.
அதற்கு தேவையே இருக்காது தோழனே. இந்த சாம்ராஜ்யம் சில வருடங்களில் புல் பூண்டு இல்லாமல் ஒழியத்தான் போகிறது. எல்லையில் எதிரிகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நாளை இல்லாவிட்டால் நாளை மறுநாள் இந்த சாம்ராஜ்யத்தின் ஆடம்பர அலங்காரங்களை குழி தோண்டி புதைத்து இப்படி ஒரு பேரரசு இருந்தது என்ற அடையாளமே தெரியாதபடி அழித்து ஒழிக்கப் போகிறார்கள். அது காலத்தின் கட்டாயம், கடவுளின் நியதி. துரும்பை கூட நாம் எடுத்து போட வேண்டாம்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ ஃபிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்குற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேலே இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்கள் செய்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். அதனால் நீங்கள் இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.